ஒருவேளை உன்னிடத்தில் திறமைகள் இல்லாமல் இருக்கலாம், தாலந்துகள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இந்த தேசம் முழுவதும் தேவன் தம்முடைய வேலைக்கென்று ஒரு கூட்ட ஜனங்களை தம்முடைய ஆவியினாலும் வரங்களினாலும் நிரப்பி வைத்திருக்கிறார். நீ போய் சரியாய் கண்டுபிடிக்க முடியுமானால். அந்திரேயா போகிறான், கண்டுபிடிக்கிறான். இயேசுவினிடத்திலே சொல்லுகிறான், ஆண்டவரே, இங்கே ஒரு சிறு பையன் இருக்கிறான், அவனிடத்தில் 5 அப்பங்களும் 2 மீன்களும் இருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நல்லா கவனிங்க, தேவனுடைய எதிர்பார்ப்பு இந்த ஜனங்கள் போஷிக்கப்பட வேண்டும், இந்த ஜனங்களுடைய தேவைகள் சந்திக்கப்பட வேண்டும். அதற்காக நான் ஒரு மனுஷனை தெரிந்து கொள்ளட்டும். சீஷர்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் தான் அந்த மனுஷர்கள், நீங்கள் தான். தேவனுக்கு மகிமுண்டாட்டு. இந்த காலை வேளையிலே ஆண்டவர் உன்னோடு கூட பேசிக் கொண்டு இருக்கிறார். உன் பட்டணத்தினுடைய காரியங்கள், உன் குடும்பத்தினுடைய காரியங்கள், உன் சபையினுடைய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் ஆண்டவர் உன்னோடு கூட பேசுகிறார். நீயே அந்த மனுஷன். தேவனுக்கு மகிமுண்டாடு. இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது பிரதானமாய் அங்கே நாத்தான் பேசுகிற போது தாவீதை பார்த்து பேசுகிறான், நீயே அந்த மனுஷன். தாவீது உடைந்து போகிறான். கர்த்தருக்கு மகிமுண்டாட்டு. பல நேரங்களில் நமக்கு நேராக இப்படிப்பட்ட வார்த்தைகள் வருகிற போது தாவீதை நீங்கள் யோசிச்சு பாருங்க, அவனுடைய வாழ்வின் கொஞ்சம் அப்படி பின்னால் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் 12வது வசனத்திலே போடப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் பேசுகிறார் சாமுவேலோடு கூட, ஓ, அந்த ஜனங்கள் என்னை தள்ளிவிட்டார்கள், உன்னை தள்ளவில்லை, அவர்கள் என்னை தள்ளிவிட்டார்கள், பரவாயில்லை, நீ வா, ஈசாயின் குமாரரிடத்தில் நான் உன்னை அனுப்பட்டும். அங்கே ஒரு மனுஷனை நான் எனக்காக தெரிந்தெடுத்திருக்கிறேன். தேவனுக்கு மகிமுண்டாட்டும். நமக்கு தெரிந்த வேத பகுதிகள் தான். சாமுவேல் போகிறான். சாமுவேல் அங்கே ஈசாயை அழைக்கிறான். விருந்துக்கு அழைப்பித்து பிள்ளைகளெல்லாம் ஒவ்வொருவராய் கடந்து போக சொல்லுகிறான். எல்லாரும் கடந்து போனதற்கு பின்பு ஈசாயினிடத்தில் பேசுகிறான், உன் குமாரர் இவ்வளவு தானா என்று சொல்லி. அவன் சொன்னான், இல்லை, இன்னும் ஒருவன் இருக்கிறான், அவன் சிறுவன், அவன் வனாந்தரத்திலே ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான். சாமுவேல் சொல்லுகிறான், அவன் வருகிற வரையிலும் இந்த விருந்து ஆரம்பமாகாது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பாருங்க, அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, தாவீது அழைக்கப்படுகிற போது ஆண்டவர் சொன்னார் பாருங்க, அங்க தாவீதை பார்த்து சொல்றாரு, இவன் தான் அந்த மனுஷன்.
என்றார்.
தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். யோசிச்சு பாருங்க, ஒரு காலங்கள் இருந்தது, தேவனுக்காக, தேவனுடைய நாமத்தின் மகிமைக்காக அழைக்கப்பட்ட நிலைமையில் ஆண்டவர் உன்னை பார்த்து அப்படிதான் சொன்னார், இவன் தான், இவனைத்தான் நான் தெரிந்தெடுத்திருக்கிறேன், இவன் என் ஜனங்களை நடத்துவான், இவன் என் ஜனங்களை ஆளுகை செய்வான், இவன் என்னுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவான், இவன் தான், இவனை எழுந்து அபிஷேகம் பண்ணு. எத்தனை காலங்கள் ஓடிவிட்டது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அதே தாவீதை பார்த்து இங்கே தேவனிடத்திலிருந்து, தீர்க்கதரிசியினிடத்திலிருந்து ஒரு வார்த்தை வருகிறது, இவன்தான்.
எப்படிப்பட்ட சூழல்கள் ரெண்டுத்துக்கு இருக்கிற நீங்கள் வேறுபாட்டை கவனித்து பாருங்கள். எந்த சூழலிலே இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, பத்சேபாளிடத்திலே விபச்சாரம் பண்ணினவனாக, பத்சேபாளின் கணவனாக இருந்ததானே உரியாவை கொலை செய்தவனாக, அப்படிப்பட்ட சூழலிலே அப்படியே நின்று கொண்டிருக்கிற தாவீதினிடத்திலே நாத்தான் வந்து சொல்லுகிறான், நீயே அந்த மனுஷன். ஆண்டவர் சொன்னார், நீயே அந்த மனுஷன். தேவனுக்கு மகிமையுண்டாகட்டும். இரண்டுக்கும் இருக்கிற வேறுபாட்டை கவனியுங்கள். கர்த்தருக்கு மகிமையுண்டா. நம்முடைய வாழ்விலே தேவன் ஒரு நோக்கத்திற்காக நம்மை அழைத்திருப்பாரானால் அந்த நோக்கத்தை சரியாய் பிடித்து கொண்டு ஓடுகிற போது கர்த்தர் சொல்லுவார், இவன்தான். தேவனுக்கு மகிமையுண்டாகட்டும். நீங்களே போய் என் ஜனத்துக்கு ஆகாரம் கொடுங்கள், நீங்களே என் ஜனத்தை நடத்துங்கள் என்று சொன்னால் தேவனுக்கு மகிமையுண்டாகட்டும். ஒவ்வொரு சூழல்களிலும் ஒவ்வொரு காலகட்டங்களிலும் என் வேதம் சொல்லுகிறது, தேவன் ஒரு மனுஷனை ஒரு மனுஷியை தெரிந்து கொண்டார். இந்த காலவேளையில் ஆண்டவர் உன்னோடு கூட தான் பேசிக் கொண்டிருக்கிறார், உன் வாழ்க்கையோடு பேசிக் கொண்டிருக்கிறார், உன் அழைப்போடு கூட தேவன் பேசிக் கொண்டிருக்கிறார், உன்மேல் இருக்கிற அபிஷேகத்தோடு கூட தேவன் பேசிக் கொண்டிருக்கிறார், உன்னை தெரிந்து கொண்ட நோக்கத்தோடு கூட தேவன் பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த வசனங்கள் சொல்லுகிறது, ஆபிரகாமை அழைத்த தேவன், மோசேயை அழைத்த தேவன், அங்கே யோசேப்பை அழைத்த தேவன், சவுலை அபிஷேகம் பண்ணின தேவன், தாவீதை தெரிந்து கொண்ட தேவன், ஒவ்வொரு காலகட்டங்களிலும் சரியாயனோடு கூட கவனியுங்கள், தேவன் ஒவ்வொரு மனுஷனை ஒவ்வொரு மனுஷனை ஒவ்வொரு மனுஷனை தம்முடைய நோக்கத்துக்காக தெரிந்தெடுத்திருக்கிறார். நோக்கம் மாறி போகிற போது தாவீதினுடைய வாழ்க்கையில் அவன் சொல்லுகிறான், நீயே அந்த மனுஷன். தாவீது அப்படியே உடைந்து போகிறான். தாவீதினுடைய வாழ்க்கை அப்படியே கொஞ்சம் அப்படியே நின்று திரும்பி பார்க்கிறான். தேவனுக்கு மகிமையுண்டாகட்டும். எத்தனை பாதைகளிலே என் தேவன் என்னை நடத்தி வந்திருக்கிறார், எத்தனை ஆச்சரியமாக என்னை தெரிந்து கொண்டார். இன்றைக்கு நான் நின்று கொண்டிருக்கிற நிலைமை, இன்றைக்கு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கை, இன்றைக்கு நான் தேவனுக்கு முன்னாலே நிற்கிற போது நான் எப்படி இருக்கிறேன்? அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த காலை வேளையில் ஆண்டவரனோடு கூட தான் பேசி கொண்டிருக்கிறார். ஒரு அடுத்த தலைமுறை தேவனுக்கு மகிமுண்டாட்ட இந்த கடைசி காலகட்டங்களிலே கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். நம்மை குறித்ததான நோக்கம் தேவனுக்கு மகிமுண்டாகட்டும். அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்லுகிற போது சொல்லுகிறான், நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, ராஜரீக ஆசாரிய கூட்டம்.